Hi friends, welcome back to our channel Mom's Spice Box. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி மொச்சைக்கொட்டை அந்த பருப்பும் கத்திரிக்காய் வச்சு ஒரு ஈஸியான டேஸ்டியான ஒரு ரெசிபி பண்ண போகிறோம். ஸோ அதுக்கு பார்த்திங்கன்னா மொச்சக்கொட்டையை வந்து நீங்கள் ஓவர் நைட்டு ஊற வச்சு வச்சுக்கணும். இது குவான்டிட்டி வந்து ஒரு நூற்றி ஐம்பது கிராம் வச்சுருக்கோம். அது ஊறி ரெடியாக இருக்குது. கூட வந்து வெங்க கத்திரிக்காய் ஒரு கால் கிலோ எடுத்துக்கோங்க. நீங்கள் பச்சையாக எடுத்துக்கலாம், இல்லை வயலட்டுதும் எடுத்துக்கலாம். பூண்டு ரெண்டு விதமாக போடுவோம். கொஞ்சம் முழு பூண்டு, கொஞ்சம் இடித்து போடுவோம். எலுமிச்சம் பழம் அளவுக்கு கொஞ்சமாக புளி எடுத்துக்கோங்க. ரெண்டு தக்காளி, ரெண்டு வெங்காயம், அவ்வளோதான் இதுக்கு தேவையான பொருட்கள். இப்போ நம்ம ப்ரொசீஜர் பார்க்கலாம். ஒரு குக்கரில் நம்ம ஊற வச்ச பருப்பு எல்லாம் வேக வச்சு எடுத்துக்க போகிறோம்.
The roots stretch deep, the earth's gentle sigh, a lullaby sung to the open sky.
so பருப்பு சேர்த்தாச்சு. இதில் கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. இந்த பருப்பு முங்குற அளவுக்கு தண்ணி சேர்த்தா போதும். ஏன்னா ஓவர் நைட்டு ஊறினதுனால கொஞ்சம் ஈஸியாகவே குக் ஆகிடும். இது ஸ்கின் வந்து ரொம்ப கொஞ்சம் ஹார்டாகவே இருக்கும்.
The stars
so ஒரு ஃபோர் டு ஃபைவ் விசில்ஸ் நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம்.
the language of rustling leaves,
whistle போட்டாச்சு.
stories that linger on
இப்போ அது வேகிற டைமில் நம்ம காய்கறி எல்லாமே கட் பண்ணி எடுத்துக்கலாம். புளியும் வந்து நம்ம கரைச்சி ரெடியாக வச்சுக்கலாம். இப்போ ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க.
The dawn paints gold on the mountain's crown,
கத்திரிக்காய் வந்து சின்ன சின்ன க்யூப்ஸ் மாதிரி கட் பண்ணிக்கோங்க. புளி கரைச்சலும் வந்து கொஞ்சம் தண்ணியாகவே கலந்து எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு பாத்திரம் வச்சாச்சு. கொஞ்சமாக எண்ணெயும் போட்டாச்சு. எண்ணெய் காஞ்சதுமே கடுகு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக உளுந்து.
Each echoing step on the forest floor
இந்த ரெசிபி வந்து கொஞ்சம் வாய்வு கொடுக்கும். ஸோ அதனால் நம்ம பூண்டு நிறையவே சேர்த்துக்கிறோம். இப்போ முழு பூண்டு கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. இதோட நறுக்கின வெங்காயம்
yet brimming with sound. In the arms
நல்லா கொஞ்சம் கிளாஸ் பதத்துக்கு வர்ற வரையும் நம்ம வதக்கிக்கலாம்.
Oh, whispering pines, Sing me your tune.
இப்போ வெங்காயம் நல்லா வதங்கியாச்சு. இந்த அளவுக்கு வதங்கினா போதும். மீதி நம்ம வேக வைக்கும்போதே நல்லா கரைஞ்சிரும். இப்போ இடித்த பூண்டு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுக்கலாம். இதில் வந்து கொத்தமல்லி போடக்கூடாது இந்த ரெசிபிக்கு, கருவேப்பிலை மட்டும்தான் போடணும். இப்போ நறுக்கின தக்காளியும் சேர்த்துக்கலாம். இதை நல்லா வதக்கிக்கோங்க. இந்த ரெசிபி பார்த்திங்கன்னா ஆடி மாதம் ஆக்சுவலாக கூழ் ஊற்றுவாங்க அம்மனுக்காக. அப்போ கூழ் ஊற்றும் போது இந்த ரெசிப்பியை கண்டிப்பாக கொடுப்பாங்க, எல்லாம் தானம் பண்ணுவாங்க. அப்போ இந்த ரெசிபி இல்லாமல் கூழ் மோஸ்ட்லி ஊற்ற மாட்டாங்க. இப்போ நம்ம கட் பண்ண கத்திரிக்காவும் போட்டுக்கலாம். கத்திரிக்காவை கட் பண்ண உடனே தண்ணியில் போட்டுருங்க. அப்போ தான் அது கருக்காமல் கொஞ்சம் அந்த வெள்ளையாகவே இருக்கும். இப்போ இதையும் நம்ம கலர் மாறுற அளவுக்கு வதக்கிக்கலாம். இந்த ரெசிப்பியில் லாஸ்ட்டாக நீங்கள் குக் பண்ணி எல்லாம் முடித்த அப்புறமா ஒரு டூ மினிட்ஸ் முன்னாடி அந்த கருவாடெல்லாம் நல்லா வாஷ் பண்ணி போட்டிங்கன்னா கருவாடு ஃப்ளேவர் பிடிக்கிறவங்க அதை ரொம்ப நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க.
Break of day,
அப்போ அதை நான்வெஜ் ரெசிப்பியாக கன்வெர்ட் ஆகிடும்.
whispering pines, secrets untold,
இப்போவும் கொஞ்சம் மஞ்சள் சேர்த்துக்கலாம்.
carrying tales only the forest holds.
இது வந்து குழம்பு மிளகாத்தூள், நீங்கள் எது யூஸ் பண்ணுறீங்களோ அதை போட்டுக்கோங்க. எங்களது சின்ன டீஸ்பூன், அதனால ஒரு நாலு டீஸ்பூன் போட்டிருக்கோம்.
Etching patterns, leaving its mark.
தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இதையும் நல்லா வதக்கிக்கலாம்.
The earth's gentle sigh, a lullaby sung to the open sky.
சும்மா பெரட்டி விட்டாலே போதும், அவ்வளோதான்.
Whispering pines, sing me your tune,
இப்போ நம்ம புளி கரைச்சல் இருக்குது பார்த்தீங்களா, கொஞ்சம் தண்ணியாகவே இந்த அளவுக்கு கரைச்சிக்கோங்க. இதில் தான் நம்ம ரெசிப்பியை வேக போகுது.
Teach me the
next குக்கரில் வந்து நம்ம அந்த மொச்சக்கொட்டை நல்லா வெந்திருக்காங்களான்னு பார்த்து செக் பண்ணிக்கலாம்.
that linger on the breath of the breeze.
அப்படி வேகலைன்னா இன்னும் ஒரு ரெண்டு விசில் வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ கரெக்டாக வெந்திருக்காங்க. இப்போ இவங்களையும் வந்து நம்ம குழம்புல சேர்த்துக்கலாம்.
Paints gold
அவ்வளோதான், தேவையான பொருட்கள் எல்லாமே சேர்த்தாச்சு. இப்போ நல்லா ஒரு நல்லா கொதி வரட்டும். கொதி வந்த அப்புறமா மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு பாதி அளவுக்கு மூடி வச்சுருங்க பாத்திரத்தை. அந்த கத்திரிக்காய் அந்த குழம்போட மொச்சக்கொட்டையோட அப்படியே பிளெண்ட் ஆகிட்டு சாப்பிடவே ரொம்ப சூப்பராக இருக்கும். இது சாப்பாடுக்கும் யூஸ் பண்ணலாம், சப்பாத்தி, தோசை எல்லாத்துக்குமே காம்பினேஷனாக இருக்கும். ஸோ இப்போ நல்லா கொதி வந்துடுச்சு, நம்ம மூடி வச்சிடலாம். நல்லா எண்ணெய் திரிஞ்சு வெளியே வரும், அந்த அளவுக்கு வெந்தால் போதும். இப்போ பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு வந்தது. அவ்வளோதான், நம்ம ரெசிபி ரெடி. கண்டிப்பாக இந்த வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.